வணக்கம் பாலமுருகன். சீமான் பிரஸ் மீட்ல இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கக்கூடிய விஷயத்துக்கு, அதாவது முதலமைச்சர் தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை அயோக்கியத்தனமா ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கான். ரெண்டாவது, கமல் சம்பந்தமா பேசியிருக்கக்கூடிய வார்த்தைக்கு அவன் விளக்கம் சொல்றேன்னு சொல்லிட்டு கேவலமான ஒரு பேச்சை பேசியிருக்கான். இங்க இருக்கக்கூடிய சாட்ட மாமா அப்பா என்ன பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா, நேரடியா முதலமைச்சர் அவர்களை வந்துகிட்டு சாராய வியாபாரி அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கான். இதையெல்லாம் பார்த்து கொண்டு தமிழ்நாட்டில் கேவலமாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கேடிகளை ஏன் இன்னும் தமிழக அரசு கைது செய்யவில்லை அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி. திராவிடர் விடுதலை இயக்கத்தை சேர்ந்தவங்க இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தாலாவது இப்போ உடனடியா தமிழக அரசு இந்த மூன்று கேடிகளையும் கைது செய்யணும். அது சம்பந்தமான விவரங்கள் என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது இவன் திட்டமிட்டு பேசக்கூடிய வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, கள்ளக்குறிச்சியில சாவு விழுந்திருக்கு, சாராய சாவு விழுந்திருக்கு. இந்த சாராய சாவுக்கு காரணம் யாருன்னு கேட்டா, முதலமைச்சர் டம்ளர்ல எடுத்துட்டு போய் இந்தாங்கப்பா எல்லாரும் குடிங்க, குடிச்சு சாவுங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பொறுப்பேற்றுக்கோ அப்படின்னு சொல்லி பச்சை கேவலமா இந்த வார்த்தையை வந்து அவன் முன்னிலைப்படுத்துறான். ரெண்டாவது, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய டாஸ்மாக்குக்கும் இப்ப இவங்க நடந்திருக்கக்கூடிய சாராய சாவும் இரண்டும் ஒன்று அப்படின்னு சொல்லி நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய கேடுகட்ட வேலையை இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். எப்பவுமே இவன் செய்யக்கூடிய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கேடுகட்ட வேலையை தான் செய்வான். முக்கியமான பிரச்சனை என்ன நடக்குதோ அதை ஃபர்ஸ்ட் வந்து டைவர்ஷன் பண்ணி விடணும். அதன் மூலமாக யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் பக்கம் இல்லாமல் எந்த இடத்தில் அந்த இடத்துல சில்லறை அடிக்க முடியும் அதை வைத்து அரசியல் செய்து அந்த இடத்துல முதலாளிகளுக்கு பலன் கொடுக்கக்கூடிய கேவலமான வேலையை இவன் தொடர்ச்சியா செஞ்சுட்டு வர்றான். அதுல இவங்க திட்டமிட்டு இந்த காரியத்தை செஞ்சுட்டு வர்றாங்கிறது அடுத்து அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் இவனுங்க பண்ணிருக்கக்கூடிய அத்தனை போர்ஜரித்தனத்தையும் வெளியில கொண்டு வந்துட்டு இருக்கு. இதுல முதலமைச்சர் தெளிவான விஷயத்தை பண்ணியிருக்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல்கிட்ட இவனுங்களுடைய பருப்பு வேகாதுங்கிறதுக்கான முதல் விஷயம் சிபிசிஐடியில சிபிசிஐடி வழக்கு தான் இதை விசாரிக்கும், சிபிஐக்கு மாற்ற மாட்டேன்னு சொன்னது. ரெண்டாவது, அது கொடுத்துருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் விஷயம் பாண்டிச்சேரியில இருந்து தான் இங்க மெத்தனால் வந்த விஷயம். இதுக்கும் அந்த கண்ணுக்குட்டிக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. பிஜேபி காரங்க அங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய மோடி பதவி இருக்கும் போது இந்த நிர்மலா பேசக்கூடிய பேச்சு இந்தியா முழுக்க நீட்டு பிரச்சனை கொழுந்து விட்டு எரியும் போது எங்கடா நம்ம காதை படைச்சு திருவிடுவாங்கன்னு சொல்லிட்டு அதை டைவர்ஷன் பண்ணி விடுறதுக்கு ஒரு முதல ஒரு நிதியமைச்சர்னு இருக்கக்கூடிய ஒரு லேடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கள்ளச்சாராய விஷயத்துக்கு பொறுப்பேற்றுக்கோ அப்படின்னு சொல்லி அது கூக்குரல் இடுவதும், இங்க இருக்கக்கூடிய பிஜேபி காரங்க கூக்குரல் இடுவதும், இங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கூக்குரல் இடுவதும், இங்க இருக்கக்கூடிய அதிமுக காரங்க நன்றாக கவனித்து பாருங்கள். ஒட்டு மொத்தமாக களம் இறங்கி யாருக்கு எதிராக இவங்க வந்து இறங்கியிருக்காங்கன்னு பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய முதல் முதலமைச்சர் தமிழக அரசு இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் மிக துரிதமானதும் சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கு. ஒன்றே ஒன்று, இந்த கேடிகளை இது நாள் வரைக்கும் பேச விட்டுக்கிட்டே இருக்காங்களே தவிர கைது செய்ய மாட்டேங்கிறாங்க. இவனுக்கு ரொம்ப வாயாட்டம் ஜாஸ்தியா ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுல இவன் சொல்றான், நான் பெரிய சண்டியரு, நான் பெரிய ஒரு ஆளு, பரந்தூர் விமான நிலையம், அதை அந்த விமான நிலையம், எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நான் தான் போராடி கொண்டிருக்கிறேன் இங்கே. ஆகையால் நீங்கள் அனைவரும் என் பின்னால் வாருங்கள். எவ்வளவு கேவல கேடித்தனமான ஒரு பேச்சு, பாசிசத்தனமான பேச்சு. உன்னை யாரும் இங்க கூப்பிட்டா? அதுதான் முக்கியமான விஷயம். நீ போராடி ஒன்னே ஒண்ணு, எப்ப பார்த்தாலும் விரல இந்த விரலை காட்டி காட்டி கேட்பல, ஒன்னா சொல்லு ஒன்னா சொல்லுன்னு சொல்லி நாங்க இப்ப கேட்கிறோம், ஒன்னா சொல்றா. ஒரு ஒரு கூந்தலையாவது நீ முதல்ல இது வரைக்கும் பதினாலு வருஷம் இங்க வந்து போராட்டம் பண்ணிருக்கேன், ஜெயிலுக்கு போயிருக்கேன், அதுக்கு போயிருக்கேன், இதுக்கு போயிருக்கேன், எல்லாம் தாண்டா இங்க போராட்டம் பண்றாங்க, எல்லாரும் தான் ஜெயிலுக்கு போறாங்க. நீ மட்டும் ஓவிய கூந்தலாவா ஜெயிலுக்கு போற? நீ நீ மட்டும் ஓவிய மயிரா வானத்துல இருந்து கீழே இறங்கி வந்தவனா? பொது தொண்டு ஆற்றவனுக்கு முதல்ல பண்பு முக்கியம், முதல்ல அடக்கம் முக்கியம். உன்னைய விட இங்க மிகப்பெரிய அளவுக்கு பொது தொண்டாற்றி உயிர் நீத்த பெருந்தகைகள்லாம் இங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் இங்க அதன் அதன் வழித்தோன்றலாக இருக்கக்கூடிய மாபெரும் தலைவர்கள்லாம் இங்க இருக்காங்க. உனக்கு ஏன் இவ்வளவு ஜாஸ்தியான எச்ச பேச்சு? நீ பண்ணுவது கபட நாடகம், நீ பண்ணுவது ஆள்காட்டி வேலை, இங்க இருக்கக்கூடிய மக்களை காட்டி கொடுக்கக்கூடிய கபோதி நீ, ஒன்னா நம்பர் குடிகார பைய. நீ வந்துகிட்டு இங்க இருக்கக்கூடிய கமலஹாசன் சொல்லிவிட்டாரு, அவர் வந்துட்டு முழுசா குடிக்காதேன்னு சொல்லாத, கொஞ்சம் பார்த்து நிதானமா குடின்னு. வேற எப்படா சொல்லுவாங்க? நீ நைட்டு நைட்டு கள்ளத்தனமா பாண்டிச்சேரியில இருந்து வாங்கி சரக்க வந்து வாங்கி போடுற, உன்னை வந்து குடிக்காதுன்னு சொல்ல முடியுமா? ஜனநாயகத்துடைய அடிப்படையான வார்த்தை என்னன்னு தெரியுமாடா உனக்கெல்லாம்? கேடுகிட்ட பயலே, முதல்ல தெரி சொல்றதை தெரிஞ்சுக்கடா மரமண்ட. முதல்ல யாருகிட்டையும் போய் இதை செய்யாதே அதை செய்யாதே அப்படின்னு ஆர்டர் போடுறதுக்கு எவனுக்குமே இந்த இந்தியால ரைட்ஸ் கிடையாது. முதல்ல ஒரு கருத்து எதிர்கருத்து இருக்குன்னா, இது என்னுடைய எதிர்கருத்து, இந்த கருத்தை நான் இந்த இடத்தில் முன்வைக்கிறேன், இவ்வளவுதான். ஒத்திக்கிட்டு நீ போயிடணும். அந்த கருத்தை ஏற்பதும் மறுப்பதும் அவருடைய உரிமை. போய் நீ இதை சாப்பிடாத இதை செய்யாதன்னு சொன்னா உன் விரலை மடக்கிடுவான். ஏன்னு கேட்டீங்கன்னா ஜனநாயகம் இங்க வழங்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமை. நீ வந்துகிட்டு ஒரு விஷயத்த சொல்ல வரேன்னு சொன்னேன்னா, குடி குடியை கெடுக்கும், உட குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்னு சொன்னா அதுல அர்த்தம் இருக்கு. குடிக்காதே அப்படின்னு சொல்றதுக்கு எவனுக்குமே இங்க ரைட்ஸ் கிடையாது. அதுக்காக குடிகாரங்கிட்ட வந்து குடிக்க குடி அதாவது குடிப்பழக்கம் போதைக்கு ஆதரவா நான் பேசுறேன்னு சொல்ல நீ நினைச்சுக்க வேண்டாம். முதல்ல சட்டத்தை புரிந்து கொள், கான்ஸ்டிடியூஷனை புரிஞ்சுக்கொள், இதுதான் முக்கியமான விஷயம். அதனால தானொடிந்த மூப்பாக என்ன வேணா பேசலாம் அப்படின்னு திமிர்வாத பேச மட்டும் நீ பேசுறத முதல்ல கண்ட்ரோல் பண்ணிக்கோ. அப்ப அதன் அடிப்படையில தான் இங்க கமலஹாசன் சொல்லியிருக்கிறாரு, முழுசா குடிக்காதீங்க, குடிச்சு பாழாகாதீங்க, குடிக்க முதல்ல பழகிக்கங்க. இதுதான் முக்கியமான விஷயம். அதுக்கு தான் டாஸ்மாக் இருக்கு. டாஸ்மாக் எதுக்குன்னா திறந்து வச்சு எல்லாத்தையும் கையை பிடிச்சு இழுத்துட்டு வரிசையில படுக்க வச்சு வாயில ஊத்துறதுக்கு இல்ல. அந்த குடிக்கு ஆரம்ப காலகட்டத்தில இருந்து பழகிருக்கான் பாரு, அவனை வந்துட்டு நீர்த்து போகி அதுல இருந்து மாற்றம் அடைய வைக்கிறதுக்கான அடுத்த கட்ட வேலை தான் அதுக்கு கல்லுக்கு. அது என்ன சொல்றது, சாராயத்துக்கு மறுப்பான கல்லு. கல்லுங்கிறது வந்து தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சொல்லியிருக்காரு. என்னமோ ஓவிய கூந்தலா வந்து உட்காந்துக்கிட்டு நீங்க தான் என்னமோ சொல்ற மாதிரி கிரெடிட் எடுத்துக்க பாக்குறீங்களா? அது நடக்கவே நடக்காது. எப்படி பிரபாகரன் விஷயத்துல வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய திராவிட தலைவர்கள் எல்லாத்தையும் ஒழிச்சு ஓரம் கட்டிட்டு நாங்கள் தான் எல்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டு தெரியுமா தெரியல தெரியுமா? அது ஊர் சிரிச்சு போய் கிடக்கு. அந்த மாதிரி கல் பானம், அந்த பானம், தேசிய பானம், இந்த பானம்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுகள்ல சொல்லப்பட்டுச்சுன்னா வெண்ண காரணம் என்னன்னு கேட்டுட்டேன்னா, சாராயத்துக்கு மாற்று இங்கு கல் சொல்றது முத முத தந்தை பெரியார். அதற்கான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை நாம் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு போக வேண்டும். ஒரு சட்டத்தின் மூலமாக எதையும் செய்ய முடியாதுன்னு தெளிவுபட எங்களுக்கு தத்துவங்களை தந்தை பெரியார் சொல்லிட்டு போயிருக்காரு. நீ ஓவிய கூந்தலா வந்து எங்களுக்கு ஒண்ணு சொல்லாத. நீ பண்ணக்கூடிய அத்தனையுமே ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆள்காட்டி வேலை, திமுகவை திராவிடத்தை ஒழிப்பதுதான் உங்களோட லட்சியம் அப்படிங்கிறதுக்கான வேலை தான் இப்ப நேரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே தவிர உண்மையான கரிசனம் கள்ளக்குறிச்சி மக்கள் மீது கிடையாது, கிடையவே கிடையாது என்பதை எங்களுக்கும் தெரியும், கள்ளக்குறிச்சி மக்களுக்கும் தெரியும். அதனால உன்னுடைய ஓலா வண்டியை கொண்டு போய் வேற எங்கேயாவது உருட்டு.
ஆரம்பிக்கலாங்களா?